இந்த கழகம் வாழ வேண்டுமையானால், இந்த கழகம் ஜீவிக்க வேண்டுமையானால் நாம் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும், ஒற்றுமைப்பட வேண்டும் என்ற ஒற்றுமை குரல் எட்டு திக்கிலும் இருந்து இடியோசை போல் இன்று கேட்டுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தமிழகத்தின் அனைத்து பகுதியிலிருந்தும் ஒற்றுமை குரல் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. பைந்தமிழ்நாட்டில் ஒற்றை விரல் காட்டும் அண்ணாவின் புகழ் கொடி மட்டும்தான் தழைக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட உங்கள் தொண்டன் ஒருவன் உங்கள் முன்னால் என்று பேசிக் கொண்டிருக்கிறேன். ஒற்றுமைக்கு உறைவிடமாக இருந்த நமது கழகத்தில் சில கருங்காலிகளால் பகைமை உணர்ச்சிக்கு அடையாளமாக மாறி போனதன் காரணமாக இந்த கட்சியின் வானத்து வெண்ணிலவாக இருந்த ஐயா OPS, நட்சத்திரங்களாக இருந்த அண்ணன் வைத்தியலிங்கம், அண்ணன் மனோஜ் பாண்டியன், இப்படிப்பட்டவர்களெல்லாம் வெளியேற்றப்பட்டார்கள். என்று அவர்கள் வெளியேற்றப்பட்டார்களோ அன்று முதல் இந்த கழகத்தை இருள் கவ தொடங்கிவிட்டது. தொண்டர்கள் துவண்டு போனார்கள். தோல்வி தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இது மாறாதா? இந்த கழகக்காரர்களுடைய குணம் மாறாதா? என்றாவது ஒரு நாள் கட்சி இணையாதா? வெற்றி தேவதை AIADMKவின் படிக்கட்டுகளில் கொண்டு வந்து வெற்றி மாலையை அணிவிக்க மாட்டாளா என்று ஏங்கிய தொண்டர்களுக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சியது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் கழகத்தையே புரட்டி போட்டுவிட்டது. தொண்டர்களின் இதயத்தையே இயங்க விடாமல் செய்துவிட்டது. இன்றைக்கு இருக்கிற தொண்டர்கள் அத்தனை பேரும் மனநிலை நொந்து போயிருக்கிறார்கள். இந்த உணர்ந்த ஐயா OPS அவர்கள், கழகத்தின் தலைமையான நமது அம்மா அவர்கள் மறைந்த போது இந்த கழகத்தின் காவலாக இருந்தவர், தொண்டர்களின் நம்பிக்கை நட்சத்திரமாக இருந்த ஐயா OPS அவர்கள் தொண்டர்களின் ஆழமான அந்த ஆதங்கத்தை புரிந்து கொண்டு இனி ஒரு தேர்தலுக்கு இந்த கட்சி அக்கினி பரீட்சைக்கு தயாராக இல்லை, இந்த தொண்டன் தோல்விகளை சுமக்கிற தோல் வலிமை இல்லை என்பதை உணர்ந்து ஐயா OPS அவர்கள் பேரறிஞர் அண்ணா சொன்னதை போல மறப்போம், மன்னிப்போம், வாருங்கள், நான் எதை வேண்டுமானாலும் இழக்க தயாராக இருக்கிறேன், பட்டம், பதவி, புகழ், வெளிச்சம் எதை வேண்டுமானாலும் இழக்க தயாராக இருக்கிறேன், இந்த இயக்கத்திற்காக எதை வேண்டுமானாலும் இழக்க தயாராக இருக்கிறேன், ஆனால் இந்த இயக்கத்தை மட்டும் நான் இழக்க மாட்டேன் என்பதை ஆணித்தரமாக சொல்லியிருக்கிறார். ஆனால் எதிர்முனையில் இருக்கிற எடப்பாடி பழனிசாமி அவர்கள், சுயநலமே உருவான எடப்பாடி பழனிசாமி, பதவி பேராசை பிடித்த பெரும் பூதம் எடப்பாடி பழனிசாமி, இவர்களுக்கு இடம் கொடுத்து விட்டால் எங்கே நம் இருப்பிடத்திற்கு ஆபத்து வந்து விடுமோ என்ற அச்சத்தில் இவர்களோடு பதவியை பகிர்ந்து கொண்டால் எங்கே நம் தோள் மீது இருக்கிற, நம் மீது இருக்கிற பட்டயத்தை பறித்து விடுவார்களோ என்ற பயத்தில் பித்து பிடித்தவனை போல மனநோயாளியை போல உளறிக் கொண்டிருக்கிறார். ஆனால் காலம் சில பாடங்களை கற்றுத்தரும், காலம் சில பாடங்களை கற்றுத்தரும். அதை எல்லோரும் உணரும் தருணம் வரும். ஐயா OPS அவர்களையும் அண்ணன் வைத்திலிங்கம் போன்றவர்களையும் யாரெல்லாம் இந்த கட்சியை விட்டு நீக்கும் போது வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தார்களோ அவர்களே போய் எடப்பாடியை சந்திக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டது. ஏன் ஏற்பட்டது? AIADMK என்ற வெற்றி தேர், வெற்றி கொடி கட்டி வீதிகளிலே வலம் வருகிற AIADMK என்ற வெற்றி தேர் இன்றைக்கு முடங்கி கிடக்கிறதே. ஏன் முடங்கி கிடக்கிறது? அது ஐயா OPS என்ற அச்சாணி இல்லாமல் தான் முடங்கி கிடக்கிறது என்பதை உணர்ந்து எடப்பாடிக்கு எச்சரிக்கை மணி அடித்திருக்கிறார்கள். எடப்பாடி அவர்களே, நாம் ஒன்றிணைந்து உறவுகளை புதுப்பித்துக் கொண்டு ஒற்றுமையோடு இருக்கிறோம், நாம் பலத்தோடு இருக்கிறோம் என்ற பார்வை மக்கள் மத்தியில் எழுந்தால் மட்டும்தான் நமக்கான பிம்பம் உயரும், எதிரிகளின் பிம்பம் உடைபடும். அது மட்டும்தான் நம்முடைய உயர்வுக்கு பாதையாக இருக்கும், நம் வெற்றிக்கு பாலமாக இருக்கும் என்று சொல்லி எடப்பாடி இடத்தை அவர்கள் எச்சரிக்கை மணி அடித்து அவர்களுக்கு தெரிந்த அனுபவ மொழியிலே எடப்பாடி இடத்திலே சொல்லியிருக்கிறார்கள். சொன்னது யார் இடத்திலே? எடப்பாடி இடத்திலே. எடப்பாடி அல்லவா? காற்றிலே கொடி ஆடும், கடலிலே அலை ஆடும், ஏன் பூகம்பம் வந்தால் பூமி கூட ஆடும். எடப்பாடி இதற்கெல்லாம் ஆடுவாரா? பாலைவனத்திலே போய் மாலை கட்டுவதற்கு மலர் தேட முடியுமா? கல்லிலே பால் சுரந்தாலும் சுரக்கும், எடப்பாடி மனதிலே ஈரம் சுரக்குமா? சுரக்கவில்லை. நமக்கு தெரியும். ஏனென்றால் இயற்கை குணங்கள் ஏதுமற்ற இதயத்தை படைத்தவர் எடப்பாடி பழனிசாமி. அப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமி அவருக்கு நெருக்கடிகள் அதிகரிக்கிற போது, மன அழுத்தம் ஏற்படுகிற போது, அந்த எடப்பாடி பழனிசாமி நல்ல ஒரு அரசியல்வாதியாக, பொதுநல அரசியல்வாதியாக இருந்திருந்தால் அவர் தன் அறிவுக்கு வேலை கொடுத்திருப்பார், என்ன செய்யலாம் என்று ஆலோசனை செய்திருப்பார். ஆனால் பகைமை உணர்ச்சியை நீக்குகிற எண்ணமே சுரக்காத கபாலத்தை உடைய அறிவை இடமாற்றி பெற்றுவிட்ட எடப்பாடி பழனிசாமி அல்ல கைகளை தூண்டி விடுகிறார். சில அல்ல கைகளை தூண்டி விடுகிறார். யார் அந்த அல்ல கைகள்? ஜெயக்குமார் என்ற ஒருவன். ஜெயக்குமார் என்ற ஒருவன் இந்த கட்சியை காடாக நினைத்து, தொண்டர்களை ஆடுகளாக நினைத்து ரத்தம் குடித்து வருகிற ஓநாய் என்ற ஜெயக்குமார் அவன் சொல்லுகிறான். அவன் நாள்தோறும் அறிக்கைகளை விடுத்து ஐயா அவர்களை தரம் தாழ்ந்து பேசி வருகிறான். உனக்கு அறிவில்லையா? நீ தொண்டர்களை பழி வாங்கிய காரணத்தால் தான் உன் மகனை பழி வாங்கியிருக்கிறார்கள் என்பதை மறந்து விடாதே. ஆகவே தான் நான் சொல்ல வருகிறேன், ஐயா OPS அவர்கள் இனியும் பொறுத்து கொண்டிருக்க கூடாது, பொங்கி எழ வேண்டும். ஒரு உத்தமரால் ஆரம்பிக்கப்பட்டு, நல்லவர்களால் கட்டி காக்கப்பட்ட இந்த இயக்கத்தை காக்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கிறது. இந்த இயக்கத்தில் வஞ்சகர்களும் கொடியவர்களும் ஆடுகிற ருத்ரதாண்டவத்திற்கு முடிவு கட்ட வேண்டிய கடமை பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. இந்த இயக்கத்தில் கட்சியின் மீது பற்றும் தலைமையின் மீது பாசமும் கொண்ட லட்சக்கணக்கான தொண்டர்கள் உங்கள் மத்தியிலே உங்கள் பின்னால் அணிவகுத்திருக்கிறார்கள். தர்மத்தின் நாயகனே, தலைவாசல் காவலனாக இருந்து காத்துக் கொண்டிருக்கிற ஐயா OPS அவர்களே, அறிவென்னும் பேராயுதத்தை ஏந்தி சமர்க்களம் செல்லுங்கள். அவர்களின் ரத்தத்தின் மீதுதான் AIADMKவின் வெற்றியை படைக்க முடியும் என்று சொன்னால் அதற்கும் தயாராகுங்கள். அது மட்டுமல்ல, அஸ்தினாபுரம் காப்பதற்கு அர்ஜுனனின் மகன் அரவானை பலியிட்டால் தான் காக்க முடியும் என்ற நிலைமை வருகிற போது எப்படி பாண்டவர்கள் அரவானை பலியிட்டு அஸ்தினாபுரத்தை காத்தார்களோ அதை போல எடப்பாடி பழனிசாமியினுடைய பிணத்தின் மீதுதான் AIADMKவினுடைய வெற்றி வரலாறு எழுதப்பட வேண்டும். ஆனால் அதற்கும் தயாராகுங்கள். உங்கள் மத்தியிலே லட்சக்கணக்கான தொண்டர்கள் பின்னணியில் இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். இந்த கட்சி எடப்பாடி பழனிசாமிக்கு சொந்தமானதல்ல, உங்களுக்கும் எனக்கும் சொந்தமானது, நம் சந்ததிக்கு சொந்தமானது. இந்த கட்சியை 1000 ஆண்டுகள் வாழும் என்று தங்க தலைவன் புரட்சி தலைவன் சொல்லியிருக்கிறான். 1000 ஆண்டுகள் என்பது AIADMK சந்திரர் சூரியர் காலம் வரை வாழ வேண்டிய கட்சி. இந்த கட்சியை வார்த்தெடுப்பதற்கு நாம் அனைவரும் இந்த நேரத்திலே சங்கல்பம் செய்ய வேண்டும். வெற்றியை ஈட்டி தருவோம் என்று ஐயா OPS அவர்கள் பின்னால் நிற்பதிலே நாம் பெருமைப்பட வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.